தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் இந்த தருணத்திலே சந்திப்பதில் எனக்கு உண்மையாகவே பெரும் மகிழ்ச்சி. காமராஜரை பற்றி நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுடைய அறிவுத்திறனால நீங்கள் தெரிஞ்ச விஷயமெல்லாம் இங்கே வந்து நீங்கள் பேசுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒன்றை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள், படிப்பு மட்டும் ஒருவனை ஆளுமை மிக்க மனிதனாக மாற்றிவிட முடியாது. காமராஜரை பற்றி நீங்க நிறைய தெரிஞ்சிருக்கீங்க. அவர் அகில இந்திய அளவில் மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் அவரை தேடி வந்த போது கூட அந்த பதவியின் மீது அதிக நாட்டம் கொள்ளாதவர். ஆனால் அவருடைய கல்வி எவ்வளவு, நம்ம வகுப்பு அளவுக்கு தான் அவர் படிச்சிருந்தார். அப்ப அவரை இவ்வளவு பெரிய மனிதராக இத்தனை ஆண்டு காலம் கழித்தும் நாம் அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம் என்றால் என்ன காரணம்? அவருடைய பின்புலம் ஒரு பெரிய வசதி படைத்த வீட்டிலிருந்து வரவில்லை. அவர் முதல்ல சாதாரணமா சாக்கு பை தச்சதுல இருந்து, ஜவுளி கடையில வேலை பார்த்ததுல இருந்து, பஞ்சு மூட்டை தூக்குனதுல இருந்து சாப்பாட்டுக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டவர். அப்ப கிட்டத்தட்ட யாரு மாதிரி? நம்மள மாதிரி. அவர் வளர்ந்த சூழல் யாருடைய சூழல்? யாருடைய சூழல்? நம்மளுடைய சூழல். ஆனா அவர் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவினுடைய பிரதமரையே கைகாட்டி இவர்தான் பிரதமர் சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னுடைய ஆளுமையால் வளர்ந்தார். ஆளுமைனா என்ன? ஆளுமைனா என்ன? இப்ப கூப்பிட்டோன்னா வந்து பேசுனீங்களே, அதுக்கு பேர் என்ன? இப்ப நீங்க கூப்பிட்டோன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்புல பேசுனீங்க, ஒவ்வொரு தமிழ் சார்ந்த இலக்கியம் சார்ந்த பாடல்கள் பாடுனீங்க, திருக்குறள் பாடுனீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணீங்க. இதுதான் நாம் இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அறிவுபூர்வமாக இந்த சமூகத்திற்கு பயன்படுகின்ற வகையில நாம் சிந்தித்து முடிவெடுப்பதுதான் ஆளுமை. பெரிய படிச்சவங்க எல்லாம் இல்லை, புரிஞ்சுதுங்களா? பெரிய படிச்சவங்க தான் பெரிய இடத்துக்கு வரணும்லாம் இல்லை. மக்களிடம் இருந்து யார் தலைவராக வந்தார்களோ அவர்கள் தான் பேசப்படுகின்ற தலைவர்களாக இருக்காங்க. காமராஜர் வந்து காங்கிரஸ்ல இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து டிஎம்கே ஆட்சியில இருந்தாலும் அவரை கொண்டாடுது, ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தாலும் கொண்டாடுது, இன்னைக்கு பிஜேபி ஆட்சியில இருந்தாலும் கொண்டாடுது. அப்ப நல்ல மனிதனை.